சொன்னாங்க பாருங்க ஒரு கேள்வி. சைலண்ட் லைவ் போடுறாங்கன்னு சொன்னல, அதுக்கு தான் தம்பி. நாங்கள் இப்போது அமைதியான முறையில் போராடி கொண்டு இருக்கிறோம். சென்னை தான் ராகுல், சென்னையா நீங்க? Super super. Trisha திருக்கியா லைவ்ல? ம் ராகுல் தம்பி படிக்கிறியா? படிக்கிறீங்களா? விஜயகுமார் அண்ணா வந்தாங்க, அலக்கானும். லைவ்ல இருக்கவங்களாம் ஒரு லைக்கை போடுங்க சாமிங்களோ. கீழே கமெண்ட் பண்ணுறவங்களாம் லைக் பண்ணுங்க, மேலே இருக்கிறவங்களாம் உள்ளே வாங்க. த்ரீசாத்து வணக்கம் அப்படிங்கிறாங்க விஐபி சிஸ்டர். என்ன சாப்பாடக்கா? சக்தி தம்பி, மோர் குழம்பு தம்பி, நீங்கள் சாப்பிட்டீங்களா? நோ. படித்து முடிச்சாச்சா ராகுல்? வேலைக்கு போகிறீங்களா? இல்லை, இனிமே தான் அக்கா. அப்படியா? Okay okay. என்ன பண்ணுற அக்கா? உங்க கூட பேசிட்டு இருக்கேன் தம்பி. விபி அக்கா காலை என்ன டிஃபன்? விபி வீட்டில் காலையில் சப்பாத்தி. சக்தி தம்பியெல்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு இல்லை சிஸ்டர்? நம்ம தம்பி எங்கள் வீட்டில் சப்பாத்தி உளுந்து சட்னிங்கிறாங்க விஐபி சிஸ்டர். காலை வணக்கம் வாங்க. தினகரன் அண்ணா வணக்கம் வாங்க. எப்படி இருக்கீங்க? நலமா? Welcome to my channel. Good morning. லைவ்ல இருக்கவங்களாம் அப்படியே கமெண்ட் பண்ணுறவங்களாம் ஒரு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. நலம் நலம். எந்த ஊர் அண்ணா நீங்கள் தெரிஞ்சுக்கலாமா? தினகரன் அண்ணா எந்த ஊர் நீங்கள்? சேனலா நீங்கள்? நான் பூலோகத்தை சுற்றி பார்த்து விட்டு வருகிறேன் அக்கா. சரி சரி, ஒரு ரவுண்டு போயிட்டு வா. காஞ்சிபுரமா நீங்கள்? சூப்பர். சேனலா நீங்கள்? தினகரன் அண்ணா சேனலா நீங்கள்? நான் சென்னை அண்ணா. கமெண்ட் பண்ணுறவங்களாம் லைக் பண்ணுங்க, புதுசாக வரவங்களாம் சேனல் விசிட் பண்ணுங்க.
இல்லை. ஓகே ஓகே ஓகே, சப்போர்ட்டாடா நீங்கள்? Thank you sister. அண்ணன் கூப்பிடாதீங்க சிஸ்டர், அண்ணனு கே கூப்பிடாதீங்க, கேட்டுட்டு கூப்பிடுங்க. தினகரன் அண்ணாவா தம்பியா சொல்லுங்க. குடும்ப தலைவி அலௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. தெரியலையா? என்னடா இது, காலையில எனக்கு வந்த சோதனை. உங்களுக்கு வயது என்ன? நான் சிங்கிள் தான். அப்ப தம்பியோ? விஐபி சிஸ்டர் என்னவா இருக்கும்? கெஸ் பண்ணுங்க சிஸ்டர். எப்ப கன்ஃபார்ம் தம்பி தான். ஆமா, கன்ஃபார்மா நீங்க தம்பி தான், இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.